Yazhpanam Analaitivu ஆறாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடா மிசிசாகாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா செல்லம்மா அவர்கள் பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் நாகம்மா தம்பதிகளின் செல்வ புதல்வியும், காலம் சென்ற வேலாயுதம் தெய்வானை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற வேலாயுதம் கந்தையா அவர்களின் ஆருயிர் துணைவியும் வாமதேவன் சரோஜினி தேவி, காலம் சென்றவர்களான கோகிலாம்பாள் வாசுதேவன் மற்றும் உலகேஸ்வரி கிருபாகரன் கோபாலகிருஷ்ணன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நேசரதி கனகலிங்கம், காலம் சென்ற யோகேஸ்வரலிங்கம் மற்றும் கேதீஸ்வரன் அனுஷா சுதர்சனா ஆகியோரின் அன்பு மாமியாரும், சுபாகாந்த் ஜாய்சி, ஜசிகாந்த் நிதுஷா, நிவேகாந்த், சாந்தரூபன் ஷர்மிளா, நிஷாந்த், பிரேம்நாத் ஜிவாகினி, சுகாந்த், கஜேந்த், லஷாந்த், அபிரா, கோபிகா, வாசுகி, கோகுலன், தன்சயன், லக்ஷ்மி ஆகியோரின் அன்பு பேத்தியும், ரிஷா, ரிஷான், கிருஷ்ணா, சுஜானி, விரா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும், காலம் சென்றவர்களான யோகம்மா, பூபாலப்பிள்ளை, ஆறுமுகம், தங்கம்மா, வள்ளியம்மை ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்றவர்களான தங்கம்மா, கிருஷ்ணசாமி மற்றும் கணேசன், காலம் சென்றவர்களான சற்குணம், சண்முகம், கைலாயப்பிள்ளை மற்றும் கமலம்மாள், கதிரவேலு ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.